அப்போ எல்லா முருகன் கோயிலையும் தைப்பூசம் கொண்டாடுறது காரணம் நம்ம மனசுக்குள்ள உடம்புக்குள்ள நடக்கக்கூடிய இந்த சப்ஜெக்டை தான் வந்து விளக்கி சொல்லிக்கிறாங்க. நம்ம வந்து அதெல்லாம் தெரிஞ்சுக்க மாட்டோம், போய் போய் கும்பிட்டுட்டு வருவோன்ற மாதிரி தான். அதனால தைப்பூசம் வந்து அவர் பிறந்த நட்சத்திரம்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பழனி மலையில் போய் உட்காந்த காலம் வந்து அது தைப்பூசம்னு சொல்கிறாங்க. அதனால் தைப்பூசம் வந்து கொஞ்சம் முருகனை பற்றிய விஷயங்கள். அப்போ முருகன் யாருன்ற கேள்வி செகண்ட் கேள்வி. அப்போ முருகன் பிறந்தாருன்னா முருகன் கடவுள் இல்லையா? கடவுள் எப்படி பிறப்பார்? சிவன்னா யார், முருகன்னா யாருங்கிறப்ப முருகனை பற்றி எல்லாரும் சொல்லும் பொழுது அவங்க வந்து சுப்பிரமணியம்ன்ற வார்த்தையோட சொல்கிறாங்க. அப்போ தைப்பூச தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக சந்திரன் உதிக்கும், ஒரு பக்கமாக சூரியன் டவுன் ஆகும். ஓகேங்களா? இது நடக்கிறப்ப இது ரெண்டும் நடக்கும்பொழுது என்ன ஆகும்னா நம்மளுக்கு ஆன்ம அறிவு பற்றிக்கும். சரிங்களா? எல்லாரும் சொல்கிறாங்க இல்லைங்களா திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னன்னு கேட்டேன். அது சும்மா சாதாரண சொல்லக்கூடிய வார்த்தை தானே. அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடாதுங்க. அப்படின்னா திருச்சிற்றம்பலம் என்ன அப்படின்னா திருச்சிற்றம்பலம்ங்கிறது வந்து
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். தைப்பூசம்னாலே முருகர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா தைப்பூசம் அன்னைக்கு வள்ளலாரோட சிறப்பும் ரொம்ப பெருசுதான். இன்னைக்கு வள்ளலார் பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நம்ம கூட இன்னைக்கு Rajanadi Ka.Parthiban sir இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். Temple Xpress நேயர்களுக்கும் வணக்கம்.
சார் சொன்ன மாதிரி தைப்பூசம் அப்படின்னாலே அங்க எல்லா இடத்துலயும் முருகரோட சிறப்பு தான். முருகர் பத்தி நிறைய பேர் பேசுவாங்க. ஆனா அதே மாதிரி வள்ளலார் வந்து அன்னைக்கு தான் வந்து ஜோதி வடிவில் ஐக்கியமாகியிருக்காரு இல்லையா? ஸோ வள்ளலார் பத்தி நீங்க ஒரு வள்ளலாரோட டிவோட்டி அப்படிங்கிறதுனால உங்ககிட்ட இருந்து வள்ளலார் பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கோம்.
ஓகே ஓகே கிளியர். இப்போ முருகன் அப்படின்றது முருகனுக்கு ஏன் கொண்டாடினாங்கன்னு பேசிக்காக பேசுவோம், ரொம்ப டீட்டெயிலாக போக வேணாம்.
ம்
முருகன் வந்து பிறந்த நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. தை பூசத்தை வந்து பிறந்த நட்சத்திரம்னு சொல்கிறாங்க, பூச நட்சத்திரம்னு சொல்கிறாங்க, அப்புறம் கார்த்திகைன்னு சொல்கிறாங்க.
ம்
அதில் ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது.
ம்
அதனால தைப்பூசம் வந்து அவர் பிறந்த நட்சத்திரம்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பழனி மலையில் போய் உட்காந்த காலம் வந்து அது தைப்பூசம்னு சொல்கிறாங்க. அதனால் தைப்பூசம் வந்து கொஞ்சம் முருகனை பற்றிய விஷயங்கள்.
ம் முருகர்.
அப்போ முருகன் யாருன்ற கேள்வி செகண்ட் கேள்வி. அப்போ முருகன் பிறந்தாருன்னா முருகன் கடவுள் இல்லையா?
ம்
கடவுள் எப்படி பிறப்பார்?
ம்
அப்போ முருகன் யாருக்கு இப்போ சிவனுக்கு பிறந்தாருன்னா சிவன் அப்போ சிவனுக்கு கல்யாணம் நடந்திருக்குமா? இது மாதிரி கேள்வியெல்லாம் இருக்குது இல்லைங்களா?
ம்
இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் நம்ம குற்றவாளி ஆயிரும் இல்லைங்களா?
ம்
இல்லை, நம்மளுக்குள்ளே கேட்கக்கூடாதுன்னு நம்மளுக்குள்ள நம்பிக்கை இருக்குது.
ஓகே.
சில சில விஷயங்கள் என்ன, அப்போ ரிஷி மூலமும் அந்த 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 ஏதோ ஒரு மூலம் சொல்லுவாங்க, அந்த ரிஷி மூலத்தை தேடக்கூடாது.
ம் ம்
நதி மூலமும் ரிஷி மூலமும் தேடக்கூடாது. தவிச்சுன்னா தண்ணி எடுத்து குடிச்சிட்டு போயிடணுமே தவிர இது இந்த நதி எங்கேருந்து உற்பத்தி ஆச்சுன்னு பார்க்கக்கூடாதுன்ற மாதிரி தேடக்கூடாது. ஆனால் அப்படி இல்லை.
ம்
ஆன்மீகம், இந்து மதமும் இந்து ஆன்மீகங்களும் உலகத்தில் கூடிய எல்லா ஆன்மீக மதங்களுமே வந்து தன்னை சுய பரிசோதனை செய்ய சொல்லி தான் பக்தர்கள்ட்ட சொல்லுது.
ம்.
ஏன்னா அப்படின்னா தானே அவங்க அறிவு பெற்று வர முடியும்.
ம்.
அதனால வந்து அப்போ சிவன்னா யார், முருகன்னா யாருங்கிறப்ப முருகனை பற்றி எல்லாரும் சொல்லும் பொழுது அவங்க வந்து சுப்பிரமணியம்ன்ற வார்த்தையோட சொல்கிறாங்க.
ம்.
சுப்பு அப்படின்னா வந்து சுத்தம்னு அர்த்தம். மணி அப்படிங்கிறது ஒளி. அப்போ சுத்த ஒளி அப்படிங்கிறது தான் வந்து சுப்பிரமணியம். இந்த சுத்த ஒளி நம்மளுக்குள்ள எங்கே இருக்குது அப்படின்னா நடுமண்டைக்கு நடுவில், மூளைக்கு நடுவில் சுத்த அறிவாக, அறிவு பேர் தான் ஒளி.
ம். ம். ஓகே.
நாதம் என்பது செயல். அப்போ நம்ம சக்தி சிவம்னு பேசுகிறாங்க இல்லைங்களா, இதெல்லாமே சக்தி என்பது செயல், அது நாத வடிவாக இருக்குது. சிவம் என்பது ஒளி வடிவாக இருக்குது. ஒளிங்கிறது வந்து சப்ஜெக்டாக இருக்குது, அறிவாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ இந்த சுத்த அறிவு பேர் சுப்பிரமணியம். இந்த சுப்பிரமணியம் நம்ம உடம்புக்குள்ளே சில நாடிகளில் ஒர்க் பண்ணுது. அப்போ கடவுள் என்பது உள்முகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை வெளிமுகமாக என்ன செஞ்சாங்க, ஒரு ஒரு இது மாதிரி வச்சாங்க.
ம்.
நம்ம போய் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, அங்கே போனோடனே ஒரு எலும்புக்கூடு ஸ்கெலட்டன் இருக்குது. அது எதுக்கு வச்சுருக்காங்க ஆஸ்பத்திரிக்கு மருத்துவமனையில்?
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ம்.
ஸ்டூடெண்ட் சொல்லிக் கொடுக்குறதுக்காக. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஸ்கெலட்டனுக்கு பூஜை பண்ணீங்கன்னா என்ன ஆகும்?
அமானுஷ்யமா.
அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா அந்த ஸ்கெலட்டனில் நம்மளுடைய உடம்பு எப்படி இருந்துச்சு, எந்தெந்த ஜாயிண்ட்டுகள் என்ன இருக்குது, அதில் எப்படி ஆப்ரேஷன் பண்ணலாம், என்ன மாதிரி இருந்தால் என்ன நோய் வரும், இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணுமே தவிர அதை போய் வழிபடுறதுனால நம்மளுக்கு ஏதாச்சும் நாலேஜ் வரப்போதுனா இல்லை.
ம்.
அப்போ கடவுள் வழிபாடுகளும் கடவுள் சிலைகளும் இதுபோல் நம்மளுடைய அறிவையும் நம்மளுடைய ஆத்மாக்களும் நம்மளுடைய உடம்பு எப்படி டெவலப் ஆகி வருதுன்றதை விவரித்து சொல்வதற்காக தான் இந்த கடவுள் கோயில்கள் எல்லாமே. அப்போ முருகன் என்பது நம்மளுக்குள்ளே இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சுத்த அறிவு. இந்த சுத்த அறிவு நம்ம வந்து பெரிய ரிலேட்டிவிட்டியில் லிங்க்கில் இருக்கிறோம். இப்போ நம்ம நினைக்கிறோம்னா நம்ம மட்டும் தான் இயங்குறோம்னு நினைக்கிறோம் இல்லைங்களா?
ம்.
நம்மளுக்கு மேலே நிறைய சிஸ்டம் நம்மளுக்காக இயங்கிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போ உங்களுடைய செல்ஃபோன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த செல்ஃபோனுக்காக உங்கள் செல்ஃபோன் எப்படி இயங்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் சார்ஜ் போடுறதுனால மட்டும் இயங்கலை.
ம்.
உங்களுக்கு பின்னால் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பெரிய டீமு ஒர்க் பண்ணுறாங்க, பெரிய டவர் ஒர்க் பண்ணுறாங்க, அதுக்கு ஒருத்தவங்க இது பண்ணுறாங்க, அதுக்கு தொலைத்தொடர்பு துறை, நிதி அமைச்சர், தொலைத்தொடர்பு அமைச்சகம் வரைக்கும் இருக்குது இல்லைங்களா?
ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ம். ம்.
அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய ஒரு அமைச்சகமே உங்கள் செல்ஃபோன் ஒர்க் பண்ணுறதுக்காக என்ன ஆகிட்டு இருக்கு, ஒர்க் ஆகிட்டு இருக்கு.
வேலை பார்த்துட்டு இருக்கு. ம்.
அதுபோல் நம்மளுடைய உயிர் இயங்குவதற்காக இந்த சிஸ்டம், இந்த பிரபஞ்சத்தில் பெரிய ஒரு ஒன் பை ஒன்னாக ஒர்க் ஆகிட்டு இருக்காங்க. அதில் நம்ம வந்து எண்டு பாயிண்ட்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட எண்டு நம்மளுக்கு மண்டைக்கு கீழே இருக்கிற சப்ஜெக்ட் தான் நம்மளுக்கு தெரியுது.
ம்.
தலைக்கு மேலே 1000 சப்ஜெக்ட் நம்மளுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சப்ஜெக்ட் எல்லாம் சேர்த்து தான் இறைவன்ற வார்த்தையில சொல்கிறாங்க. இந்த சப்ஜெக்டில் இயங்குவதற்கு ஒரு பேசிக் கண்டென்ட் இருக்குது. இந்த பேசிக் கண்டென்ட்டில் நம்மளுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் உண்டான ஒரு கனெக்டிவிட்டியை வந்து அந்த சென்டர் பாயிண்ட்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து ஒரு ரெண்டு பாயிண்டாக பிரிக்கிறாங்க. இது இது அப்படிங்கிறப்ப இதை வந்து சந்திரனும் இதை வந்து சூரியனும் பிரிக்கிறாங்க. அப்போ வலதுகண் சந்திரனாகவும் இடதுகண் சூரியனாகவும் இடதுகண் சந்திரனாகவும் பிரிக்கிறாங்க.
ம்.
நம்மளுடைய மனதை சந்திரனாகவும் அறிவை சூரியனாகவும் பிரிக்கிறாங்க.
ம்.
அப்போ மனம் என்பது ஏறு முகத்தில் இருக்கணும். நம்மளுடைய மனம் வந்து கேவலமாக இருக்குச்சுன்னா என்ன ஆகும்?
நம்மளோட செயல்களும் கீழ்த்தனமா போகும்.
செயல் கேவலமாக இருக்கும். நம்மளுடைய மனம் வந்து இருக்கலே உயர்வான இடத்துக்கு போகுது.
ம்.
அப்போ எதுக்கு இணையாக போகுது? இருக்கலே எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போகுது.
ஓகே.
அப்படின்னா அந்த அந்த நிலை தான் வந்து கடவுள் நிலைன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ மனம் என்ற சந்திரன் வடக்கு திசைக்கு மேலே ஏறுறது. அப்போ இந்த ராசி மண்டலங்களில் இது வந்து ராசின்றதை தவிர்த்துட்டு பூமியினுடைய சாய்வு கோணத்தில் கடக ரேகை என்பது மேலையும் மகர ரேகை என்பது கீழே இருக்குது. கடக ரேகையினுடைய உச்சி வடக்கு உச்சியில் இருக்குது. அந்த கடக ரேகையினுடைய உச்சி பகுதியை வந்து நம்ம பூசிய தைப்பூசியம்னு சொல்கிறோம். பூசிய தை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தைப்பூசத்தில் பௌர்ணமி ஏற்படுறது, தைப்பூசத்தில் பௌர்ணமி ஏற்படுற நிலைக்கு சந்திரன் வரும்போது நம்மளுக்குள்ள, அப்போ தை பூசத்தை விட்டுருங்க, பூசத்தை விட்டுருங்க, நமக்குள்ள சந்திரன், நம்மளோட மனம்ங்கிறது எங்கே போய் நிற்கணும்? மனம், சித்தம், அகங்காரம்ன்ற அந்த காரணங்கள் எல்லாமே உயர்ந்த நிலையில போய் நிற்கும் பொழுது அந்த பூச நட்சத்திரத்தில் நிற்கின்ற மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறாங்க. அப்போ பூச நட்சத்திரத்தில் சந்திரன் நின்று அதுக்கு 7ஆம் இடத்துல சூரியன்றப்ப அது மகரத்தில் நிற்கும் பொழுது தை மாதம் வரக்கூடிய பூசம். அப்போ தை மாத பூசம் நம்மளுக்குள்ள என்ன சொல்லுதுன்னா, நம்மளுடைய ஆன்ம அறிவு நம்ம நிலைக்கு இறங்கி வருது. புரிஞ்சுக்கணும், நம்ம நிலைக்கு இறங்கி வருது. ஏன்னா நம்மளை இப்போ நம்ம ஒரு தண்ணிக்குள்ளே இருக்கிறோம், ஒருத்தன் பெரிய கப்பல் இருக்கிறான்னா நம்ம தண்ணிக்குள்ளே தவிக்கிறப்ப கப்பலினுடைய அந்த ஓனரோ கப்பல் வந்து காப்பாற்றணும்னு என்ன செய்யணும்? நம்மளுக்கு இறங்கி வந்து கையை கொடுக்கணும். நம்ம நீச்சல் அடித்து மேலேறி அவன் கையை பிடிக்கணும். அப்போ நம்ம நீச்சல் அடித்து மேலேறி கையை பிடிக்கக்கூடிய நிலையை சந்திரனுடைய நிலையாக உயர்வாகவும், சூரியனுடைய நிலையை தாழ்ந்த நிலைக்கும் கொண்டு போய் வச்சு, அப்போ சந்திர சூரியர்கள். அப்போ தைப்பூச தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக சந்திரன் உதிக்கும், ஒரு பக்கமாக சூரியன் டவுன் ஆகும்.
மறை. ம்.
ஓகேங்களா? இது நடக்கிறப்ப இது ரெண்டும் நடக்கும் பொழுது என்ன ஆகும்னா நம்மளுக்கு ஆன்ம அறிவு பற்றிக்கும். அதை தான் ஜோதின்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா வந்து படக்குன்னு அப்படி முழிச்சு எந்திரிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம வந்ததுக்கான வேலையை அதை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ சந்திரன் ஏறுவதும் சூரியன் இறங்குவதும் இந்த நிலைகள் நடக்கும் பொழுது ஒரு முக்கூட்டு முச்சுடர்னு சொல்கிறாங்க அதை பேர். அந்த முச்சுடர் வந்து ஜோதியாக தெரியுது. இதைத்தான் வந்து அந்த ஜோதி தான் சுப்பிரமணியம்னு சொல்கிறாங்க, சுத்த அறிவுன்னு சொல்கிறாங்க.
ம். ஓகே. ம்.
இந்த சுப்பிரமணியம் வேற யாரையுமே அறிவுன்னு சொல்லலை. விநாயகரை வந்து புத்திக்கு தான் கடவுள்னு சொல்கிறாங்க. புத்தியை கடந்து புத்தி என்ன செய்யும், மனம் என்ன செய்யும் அப்படின்னா, நம்ம மனம்னு வச்சுக்கோங்களேன், மனதோடைய வேலை என்னென்னா கண்ணு, காது, மூக்கு, வாய், தோல் இதெல்லாம் வச்சுக்கிட்டு தன் மாத்திரைகள்னு சொல்லக்கூடிய ஊறு, ஒளி, குரல் இதெல்லாம் கேட்டு இந்த அனுபவங்களை ஃபுல்லாக என்ன பண்ணணும்னா இது வந்து கேப்சர் டிவைஸ் மாதிரி எடுத்து எடுத்து புத்திக்கு தள்ளும்.
ம். ம்.
புத்தி என்ன செய்யணும்னா இது நல்லது கெட்டதுன்றதை பிரித்து பிரித்து கொண்டு போய் சேவ் பண்ணும். சேவ் பண்ணுறது தான் சித்தம். சித்தம் சேவ் பண்ணிட்டு என்ன செய்யணும், அதை அறிவாக மாற்றும். அப்போ நீங்களும் நானும் ஒரே விஷயத்தை பார்ப்போம் தொடர்ந்து. ஆனால் நான் ஒரு அறிவை மாற்றிக்கிட்டு வச்சிருப்பேன், நீங்கள் அதை பற்றி வேறு ஒரு அறிவை மாற்றி. அப்போ என்னன்னா இது சித்தம். அப்போ சித்தம்ங்கிறது அறிவாகவும் புத்தி என்பது புத்தியாகும். அப்போ பிள்ளையாரை வந்து புத்தி கடவுளாக தான் வச்சுக்கிறாங்க. அப்படியே மேலே ஏறி போகும்போது சித்தத்தை வந்து முருக கடவுளாக வைக்கிறாங்க. இது வந்து எதுக்குன்னா அறிவினுடைய தெளிவுக்கு தான். அப்போ எல்லா முருகன் கோயிலையும் தைப்பூசம் கொண்டாடுறது காரணம் நம்ம மனசுக்குள்ள உடம்புக்குள்ள நடக்கக்கூடிய இந்த சப்ஜெக்டை தான் வந்து விளக்கி சொல்லிக்கிறாங்க.
ம்.
நம்ம வந்து அதெல்லாம் தெரிஞ்சுக்க மாட்டோம், போய் போய் கும்பிட்டுட்டு வருவோன்ற மாதிரி தான். அப்போ இது எதுக்கு வடலூருக்கு வந்துச்சு?
ம்.
வடலூர் தைப்பூசம் மட்டும் இல்லை, மாத பூசங்களும் கொண்டாடப்படுது. மாத பூசங்களில் 6 திரைகள் நிற்குவாங்க, தைப்பூசத்தில் 7 திரைகள் நிற்கிறாங்க. 7 திரைகள் என்னென்னா இச்சாசக்தி, மாயாசக்தி, கிரியாசக்தி, இது மாதிரி சக்திகள் வரிசையாக சக்திகள் இருக்குது.
ம்.
ஞான சக்தி இப்படின்னு சொல்லி மொத்தம் 7 சக்திகள் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு. 7 சக்திகள் இயக்கிக்கிட்டு இருக்கு. இந்த 7 சக்திகள் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய இயக்கத்தை நிறுத்தணும். இப்போ நான் வந்து இங்கே பிறந்ததுக்கான பர்பஸ் என்ன ஆகணுங்க?
நிறைவேறணும்.
நிறைவேறணும், இல்லைன்னா அந்த பர்பஸ் இல்லாமல் ஆகணும் இல்லைங்களா? அதை கேன்சல் பண்ணணும், டெலிட் பண்ணணும்.
ம். எஸ்.
இல்லைன்னா டெலிட் ஆகட்னா என்ன ஆகணும்னா பெண்டிங்கில் இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா?
ம்.
மெசேஜ் வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் பெண்டிங்லேருந்து சிகப்பு கலரில் வட்டத்தில் நம்பர் போட்டுகிட்டே இருக்குன்னா என்ன செய்யணும்?
ஓகே. ம்.
திறந்து என்ன செய்யணுங்க? தள்ளி விடணும்.
கிளியர் பண்ணணும்.
கிளியர் பண்ணாதான் நிற்கும். அது மாதிரி நம்மளுக்குள்ள எல்லாமே பெண்டிங்லேயே இருக்குது. இந்த பெண்டிங் அப்போ கிரியை இச்சா சக்தின்னு சொல்கிறாங்க. இச்சா சக்தின்னா என்னன்னா, இப்போ நான் இருக்கேன்னா எனக்கு இச்சா சக்தி என்னன்னா, நான் இந்த பிரபஞ்சத்துக்கு பிறந்து வருவதற்கு இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு இச்சை இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
பார்த்திபனை இந்த பிரபஞ்சத்தில் படைத்து இந்த பார்த்திபனை வச்சு சில ப்ராசஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு பெரிய இச்சை இந்த பிரபஞ்சத்துக்கு இருக்குது. அதனால தான் அது என்ன செய்யுதுங்க?
படிக்குது.
படைக்குது.
ஓகே. ம்.
அந்த அந்த இச்சையை பயன்படுத்தி நான் என்ன படைச்சுக்கிறேன், அது என்னுடைய இச்சை, ஓகேங்களா? அப்போ இது இது ஒரு பெரிய ஒரு சிஸ்டமாக இருக்குது. நம்ம தெளிவாகவே இன்னொரு வீடியோவாக பேசுவோம். அப்போ இந்த இச்சைகள் முடியும் பொழுது இந்த இச்சை வந்து கட்டாகணும். நான் பிறந்து பிறந்து வருவதற்கான காரணம் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகுங்க? நான் மறுபடியும் என்ன ஆவேன்?
பறந்து அடுத்த ஜென்மம்.
பிறப்பேன். அதை என்ன பண்ண டெலிட் பண்ணணும், எரேஸ் பண்ணணும்.
ம்.
அப்போ இச்சாசக்தி, ஞானாசக்தி, இந்த மாதிரி சக்தி மொத்தம் 7 சக்திகள் 7 திரைகளாக இருக்குது.
முயற்சி.
கடைசி திரை தான் வந்து பச்சை திரைன்னு சொல்கிறாங்க. பச்சை திரை வந்து அசுத்த மாயா சக்தியாகவும் சுத்த மாயா சக்தியாகவும் இருக்குது. சுத்த மாயை அப்படின்னா இப்போ நம்மளுக்கு வந்து கண்ணு தெரியுது இல்லைங்களா, பேசுகிறோம் இல்லைங்களா, சிந்திக்கிறோம் இல்லைங்களா, இந்த தன்மாத்திரைகள், இயக்கங்கள், உடம்பு இயங்குது இல்லைங்களா, இதெல்லாமே வந்து சுத்த மாயை. இது இருக்கணும்.
ம்.
இல்லாட்டினா என்னுடைய ஆன்மா வந்து இந்த மலத்தை நீக்காது. அறிவு இருந்தால் தானே நம்ம இது பண்ண முடியும். இப்போ எதுக்கு ஸ்கூலுக்கு போகிறோம்? ஏதோ ஒன்று கற்றுக்கிறதுக்காக. அது மாதிரி இந்த பிரபஞ்சமும் இப்போ நம்மளுக்கு ஒரு பெரிய ஸ்கூலாக இருக்குது.
ம்.
நமக்கு கற்றுக்க வந்திருக்கிறோம். இப்போ கற்றுக்க வந்துறப்ப நம்மளுக்கு ஒரு ஸ்கூல் வேணும் இல்லையா? அப்போ தனு புவன போகம்னு சொல்கிறாங்க. அப்போ தனு வேணும். தனுனா அந்த உடம்பு வேணும்.
ம்.
அடுத்து என்ன வேணும்?
புவன்.
புவனம், இந்த பிரபஞ்சம் வேணும். போகம் வேணும். போகம்னா அந்த என்ஜாய்மெண்ட் வேணும். இந்த மூணு இல்லாட்டினா நம்மளுடைய பிறப்புக்கு காரணமே இல்லை. இப்போ எனக்கு வந்து எல்லாமே சரியாக இருக்குது, நான் வந்து ஒரு எக்ஸாமுக்கு வந்துருக்கிறேன், எக்ஸாம் சென்டரே இல்லாட்டினா என்ன ஆகுங்க இல்லைங்களா?
எக்ஸாம் எழுத முடியாது.
வேஸ்ட்டு.
ம்.
அது மாதிரி இந்த எக்ஸாம் சென்டரில் எல்லாமே இருக்கும், கம்ப்ளீட்டாக எல்லாமே இருக்கும்.
ம்.
இதெல்லாம் அனுபவிச்சு நம்ம கடப்போம். அப்போ இது மாதிரி நம்மளுடைய மனமும் அறிவும் அப்படியே ட்ராவல் ஆகி போகும்போது இந்த மனம் ஏறிய நிலை, நம்முடைய ஆன்மா இறங்கிய நிலை, அந்த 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 பெரும் பரம்பொருள் இறங்கி நம்ம கை கொடுத்த நிலை வந்து தைப்பூசம்னு சொல்கிறாங்க. இந்த தைப்பூசத்தை வள்ளலார் கும்பிட வேண்டிய அவசியம் என்னென்னா, அவர் வந்து 67ல் 1867ல் சாலை அமைக்கிறார்.
ம்.
அதுக்கு முன்னால் வந்து ஏழு கிணறுல மின்ட்டில் அவருடைய வீட்டில் இருந்தார்.
ம்.
அவருக்கு ஒரு 30-35 வயசு ஆகும் பொழுது இங்கே இருக்கிறத விட நான் அந்த இடத்துக்கே போகிறேன்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி கருங்குழிக்கு போகிறார். கருங்குழின்ற ஊர் வந்து வடலூருக்கு பக்கத்தில் இருக்குது.
ம்.
கருங்குழிக்கு போகிறாரு. கருங்குழியிலேருந்து அப்படியே என்ன செய்கிறாருன்னா 1867ல் சாலைகள் ஆரம்பிக்கிறார். சாலைனா வந்து ஒரு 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 ஆன்மீகத்தை பற்றி மார்க்கம்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ம்.
மார்க்கம்ங்கிறது வந்து சமஸ்கிருத வார்த்தை, அதே தமிழில் சாலைன்னு சொல்கிறாங்க. அதனால தான் அந்த மெய்வழி சாலை, அந்த சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு தனி இல்லை, அது ஒரு மார்க்கம்.
ஓகே.
இப்போ முகமதிய மார்க்கம், கிறிஸ்தவ மார்க்கம்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி இது ஒரு மார்க்கம்.
ம்.
அப்போ சாலை ஆரம்பிக்கிறாரு. சாலை ஆரம்பித்து இந்த ஆன்மீக பணிகளை செஞ்சுட்டு வரும்பொழுது அதுக்கப்புறமா மேட்டுக்குப்பம் போகிறாரு. மேட்டுக்குப்பத்தில் சித்தி வளாகங்கள் கட்டுறாரு.
சித்தி வளாகங்கள் கட்டும்போது சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் நிறைய பேர் சிதம்பரம் ரகசியம் சிதம்பரம் ரகசியம் சொல்கிறாங்களே அப்படின்னா என்னன்னு கேட்குறப்ப அவர் தன்னுடைய வீட்டிலே ஒரு ஸ்க்ரீன் போட்டு அந்த வெளிகளை காட்டுறாரு.
ம்.
இப்படி தான் சிதம்பரம் ரகசியம் இருக்குது, இதுதான் சிதம்பரம் ரகசியன்றதை வெளிப்படுத்துறாரு.
ம். ம்.
அதை எல்லாருக்கும் வெளிக்காட்டணும்னு சொல்லிட்டு சித்தி வளாகத்தில் சில முயற்சிகள் பண்ணுறாரு. அதுக்கு ப்ராப்பராகவே செய்யணும்னு சொல்லிட்டு பார்வதிபுரம் எனப்படக்கூடிய வடலூரில் உத்தர ஞான சிதம்பரம்ன்ற பேரில், உத்தரம்னா வந்து வடக்குன்னு அர்த்தம், சரிங்களா?
ம். ம்.
ஞான சிதம்பரம், அப்போ அது வெறும் சிதம்பரம், இது ஞான சிதம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் கோயிலினுடைய அதே செட்டப்பை வந்து ஞான சபையாக கட்டுறாரு. சிதம்பரம் கோயிலில் இருக்கக்கூடிய வெளிப்பிரகாரங்கள், ஒரு கோயில் வந்து எப்படி டிசைன் ஆயிருக்குன்னா 5 லேயராக டிசைன் ஆயிருக்கும்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து ஆன்மா சென்டரில் இருக்கிறது வந்து ஆனந்தமய கோஷம், அடுத்த லைன் வந்து விஞ்ஞானமய கோஷம், அடுத்த லைன் வந்து பிராணமய கோஷம், அடுத்த லைன் வந்து மனோன்மய கோஷம், அதுக்கடுத்து அன்னமய கோஷமாக டிசைன் ஆயிருக்கும். இப்போ அன்னமய கோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து என்னென்னா டைரெக்டாகவே ஆனந்தமய கோஷம் தான் வந்து ஆனந்தமய கோஷம் கருவூலம் தான் ஆனந்தமய கோஷம். அப்போ கருவூலத்தில் என்ன இருக்குது, அங்கே கடவுள் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத என்ன செய்கிறாருன்னா, இது வந்து கருவூலங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்ம தலைக்குள்ளே நம்மளுடைய ஆன்மா எப்படி இருக்குது, ஆன்மா எப்படி நடனம் ஆடுது, அது எப்படி உயிர்ப்போடு இருக்குது அப்படிங்கிறத என்ன செய்கிறாருன்னா ஒரு வடிவமாக செய்கிறார். அதுதான் ஞானசபை. அது வந்து 1872 தை மாதம் பூச நட்சத்திரத்தன்னைக்கு அதில் வந்து ஒரு ஜோதி வடிவம் காட்டுறார். சரிங்களா? அது ஜோதி வடிவம் காட்டி இது மாதிரி தான் உங்களுக்குள்ள என்னுள் சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன், எனக்குள்ளேயே அப்படி தெரிஞ்சிச்சு, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ ஒரு மினியேச்சர் பண்ணி காட்டுறாரு, இப்படி தான் இருக்க போது உங்களுக்கு அனுபவம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தடுத்த வருடங்களில் அதை அவர் சரியாக தொடரல, அவர் வந்து சித்தி வளாகத்தில் தொடர்றாரு. ஆனால் வந்து ஒரே ஒரு தடவை ஏற்றி காட்டுறாரு. அதுக்கப்புறமா அந்த அந்த சித்தி அந்த கானசபை கட்டுறதுக்கு நிறைய சிஸ்டம் இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு உள்ள ஒரு வெறும் ஜோதி மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. அதுக்கு முன்னால் ஒரு பெரிய நிலை கண்ணாடி இருக்கும். அது வந்து சீமை கண்ணாடின்னு பேர் எழுதி வச்சுருக்காரு. சீமை கண்ணாடியை எங்கேருந்தோ பட்டணத்துலேருந்து வாங்கி வந்து அதை சித்தி வளாகத்தில் வச்சு ரொம்ப நாள் பாதுகாத்து அது போடுறாரு. இப்போ என்னன்னா சின்ன விளக்கு தான் எரியும், ஆனால் வெளியே இருந்து பார்க்குறப்ப பெரிய டோர் சைஸுக்கு விளக்கு எரியிற மாதிரி லென்ஸ் மாதிரி காட்டும். அது அதில் மொத்தம் 7 திரைகள் இருக்கும். ஒவ்வொரு திரைகளாக விளக்கி விளக்கி அந்த 7 திரைகள் நீக்கி அந்த ஜோதியை நம்ம பார்ப்போம். அதான் தரிசனம். அதற்கு முன்னால் சிற்சபை பொற்சபைன்னு இருக்கும். கனக சபைன்னு சொல்லிட்டு நீங்கள் சிதம்பரத்தில் பார்ப்பீங்க. கனகம்னா பொன், இங்கே வந்து பொற்சபை, எல்லாத்தையும் தமிழ்லேயே வச்சுக்க பொற்சபை. இந்த பக்கம் சிற்சபை. சிற்சபைன்னா என்னென்னா, இப்போ எனக்கு ஒருத்தர் கால் பண்ணார், ஐயா நான் வந்து சைவ சித்தாந்தங்கள் படிச்சிருக்கிறேன், உங்களுடைய வீடியோ பார்த்தேன் அப்படின்னாரு. திருச்சிற்றம்பலம்னு சொன்னார். நான் என்ன கேட்டேன், திருச்சிற்றம்பலம்னா என்னன்னு கேட்டேன். சரிங்களா? எல்லாரும் சொல்கிறாங்க இல்லைங்களா திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்படின்னா என்னன்னு கேட்டேன். அது சும்மா சாதாரண சொல்லக்கூடிய வார்த்தை தானே அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடாதுங்க. அப்படின்னா திருச்சிற்றம்பலம்னா என்ன அப்படின்னா, திருச்சிற்றம்பலம்ங்கிறது வந்து அம்பலம்னா சபை. அப்போ வள்ளலாருடைய கோயிலுக்குள்ள நுழைஞ்சோடனே அந்த ஆண் இதுக்குள்ள நுழைஞ்சோடனே இந்த பக்கமாக சிற்சபை இருக்கும், சிற்றம்பலம். இந்த பக்கமாக பொற்சபை பொன்னம்பலம் இருக்கும். அதுக்கப்புறம் ஞான சபை, நடுவில் ஞான சபை இருக்கும். அங்கே தான் வந்து நம்மளுடைய ஆன்மா இருக்குது. அப்போ இது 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 எல்லாமே வந்து நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி. உடனே பிரபஞ்சம் உடனே நீங்கள் வந்து வைப்பு ஆறா இது மாதிரி அந்த வேடெல்லாம் போடாதீங்க, ஓகேங்களா? ஏன்னா நம்ம பார்க்குறவங்க அப்படி போட்டுறக்கூடாது. ஏன்னா அது போட்ட வேல்யூ இல்லை, சரிங்களா? இதெல்லாம் நம்ம சும்மா நம்ம வந்து ஒரு புரியாத வார்த்தைக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள் அப்படிலாம் எதுவும் இல்லை. நம்ம வந்து இங்கே கனெக்டில் இருக்கிறோம், நம்ம இயங்கிக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம், சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது இல்லைங்களா? அப்போ இந்த சிந்தனைகளுடைய காரணங்களை தான் சொல்கிறோம். இது என்னன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக புரிஞ்சு புரிஞ்சு கழட்டி விட்டு போகணுங்கிறாங்க. அப்போ இந்த உள்ளே இருக்கக்கூடிய தீபத்தை வந்து ஃபஸ்ட்டு டைம் வைக்கிறாரு, வச்சு ஏற்றிட்டு அடுத்து ஒரு 6-7 மாதம் கழித்து ஒரு அறிவிப்பு விடுறாரு. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய விளக்கு தகர விளக்காக தான் இருக்கணும். தகர விளக்குனா வெறும் சீட் மெட்டலில் செஞ்ச ஒர்க்காக தான் இருக்கணும். அதுக்கு வந்து குளோபு விளக்குகள், குத்து விளக்குகள், பித்தளை விளக்குகள், இந்த மாதிரி விளக்குகளை பயன்படுத்தக்கூடாது. அந்த விளக்கையும் 7 வயதுக்கு சிறுவர்கள் அல்லது 70 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மண்டியிட்டு சென்று அந்த தூசுகளை நீக்கி அவங்க தான் விளக்கை வந்து சிட்டம் தட்டணும். 4 நாளைக்கு ஒரு தடவை போய் அதை சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் போடுறாரு. வேறு யாரும் அதுக்குள்ளே போகக்கூடாது. அதே மாதிரி திருவிழா மாதிரி வந்துட்டு பிபி ஊதுறது, சவுண்ட் அடிக்கிறது, டபரா போடுறது, இந்த மாதிரி வேலையை செய்யக்கூடாது. சத்தம் இல்லாமல் வந்து சத்தம் இல்லாமல் கொண்டு போகணும் அப்படின்னு ரூல்ஸ் போடுறாரு. இது வந்து மாச பூசங்கள், தைப்பூசங்கள் அப்படிங்கிறதுக்கு வள்ளலார் எங்கேயுமே நோட்ஸ் எங்கேயுமே கொடுக்கல. இங்கே வந்து மாச பூசத்துக்கு விளக்கேற்றுங்க, அதுக்கு 6 திரைகள் நீக்குங்கணும், அல்லது தைப்பூசங்கள் வருஷ வருஷம் கொண்டாடப்படணும்னு வள்ளலார் எங்கேயுமே சொல்லலை. ஆனால் அவர் வந்து அதை ஆரம்பித்து வச்சுட்டு போனதாகவும் வாய்வழி செய்திகளாக வந்ததாகவும் தொடர்ந்து பார்க்குறாங்க. அப்போ நான் என்ன செய்கிறேன்னா, இது 100 வருஷம், இப்போ ஒருவேளை இது மாற்றப்பட்டிருக்கலாம் இல்லையா? ஏன்னா நான் 25 வருஷத்துக்கு முன்னால், 25-30 வருஷத்துக்கு முன்னால் நான் வந்து வடலூருக்கு போகும்போது இவ்வளோ பிரபலம் இல்லை, சரிங்களா? வெறும் ஓட்டு வீடு மாதிரி இருக்கும். முன்னால் ஒரு 4 கடைகள் இருக்கும். அந்த கடைகளில் யாராச்சும் வாங்கினா தான் உண்டுன்ற மாதிரி கடைகள் இருக்கும். ரொம்ப கம்மி. அதில் ரொம்ப விவரம் தெரிஞ்சவங்க, வள்ளலாரை பற்றி படிக்கிறவங்க ஏதோ ஏனோ தானோ அப்பப்போ வருவாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் ஜோதி தரிசனம் சாதாரணமாக பார்ப்போம். அப்படி இருக்கும் பொழுது இந்த வடலூர் அப்படிங்கிறதுக்கு உள்ளே போகும்போது அதுக்கு அந்த அந்த வடலூர் ஞான சபைக்குள்ளே அறநிலைத்துறையில் இருக்கிறப்ப அதில் வந்து பார்த்திங்கன்னா சில ஜாதிக்காரங்க பூஜை பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த ஜாதிக்காரங்க உள்ளே உட்காந்துக்கிட்டு லிங்க பூஜை, சங்கு பூஜை இதெல்லாம் உள்ளே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அங்கங்கே பண்ணி ஆயில்லாம் ஒழுகி நம்ம எப்படி ஒரு கோயில் சிஸ்டம் இருக்குது அது மாதிரியே இருக்கும். உள்ள லிங்கம்லாம் இருக்கும், வச்சு பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அதெல்லாம் வந்து போராடி ஒரு சிலர் வள்ளலார் இதெல்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்லி வள்ளலாருடைய புத்தகங்கள்லாம் எடுத்து வச்சு கோர்ட் ஆர்டர் போட்டுச்சு. வள்ளலார் எப்படி சொல்லியிருக்காரோ அந்த வழிபாடு தான் அங்கே நடக்கணும். அந்த அந்த சில குறிப்பிட்ட ஜாதிக்காரங்க அங்கே உள்ளே இருக்கக்கூடாது.